ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு தங்களது பணிக்காலம் முடிந்தவுடன் பென்ஷனானது வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் தமிழக அரசு பழைய பென்ஷன் திட்டத்தை மாற்றிவிட்டு புதிய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல் மத்திய அரசும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு புதிய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தினாங்க. ஆனால் அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டமே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக போராடிட்டு வந்தாங்க. அந்த வகையில் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வந்து கொண்டு வருவதற்காக ஒரு குழு ஒன்று அமைச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து பழைய பென்ஷன் திட்டம், புதிய பென்ஷன் திட்டம் மற்றும் தமிழகத்தின் நிதி நிலைமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஒரு புதிய அறிக்கையை சமர்ப்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்துவிட்டு இன்னும் கால அவகாசம் கோரியிருக்கின்றனர். இதனால் அரசு ஊழியர்கள் சங்கம் வரும் அக்டோ ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா கருப்பு பேட்ஜ் அணிந்து வேலை செய்ய போவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.